ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பாலைவனத்தை கேளுங்கள், மழைக்கான போராட்டத்தை. சிலருக்கு கூறி எழும் வேதனை, சிலருக்கு சொல்ல முடியாத வேதனை. வாழ்க்கை பொறுமையாயிருந்தால் தடைகள் என நினைத்த எருமைகள் கூட வழிவிடும். சாபத்தை கூட தீர்த்து விடலாம். கோபத்தை விட்டால் கோபத்தால் எவ்வளவு ஆபத்து இருந்தாலும் அதை தவிர்த்து விடலாம். கோபத்தை விடுங்கள். பாவத்தை செய்ய முன் வராதீர்கள். பாதை மாறி செல்லும் முன் ஆற்றின் ஓட்டத்தைப் போல திரும்பிய பக்கமெல்லாம் திரும்பாமல் பொறுமையோடு நீங்கள் நீங்களாக இருங்கள். தன்னை விட அடுத்தவர் சுகமாக வாழ்கிறார் என்கின்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கின்றது. எல்லா சூழலிலும் அமைதியாக இருக்கும் அளவிற்கு உங்கள் மனதை நீங்கள் பழக்கப்படுத்துங்கள். உங்களது வாழ்க்கை உங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை, மற்றவர்களுக்கு வெறும் வேடிக்கைதான். உங்கள் வாழ்க்கையில் மெய்யான அக்கறை கொண்டோர் கண்டிக்கும் போது கோபம் படாதீர்கள். அதில் உங்களுக்கான அக்கறை இருக்கிறது என்று நினைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பது எதற்காக? உரிமை இருக்கும் இடத்தில்தானே கோபம் கொண்டு கண்டிக்க முடியும். உங்களிடத்தில் உரிமை இருப்பதால் தான் அவர் உங்களை கண்டிக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் பேசும்போது மனதில் பட்டதை அக்கறையோடு பேசுங்கள். அடுத்தவர் பேசும்போது கவனமாக காது கொடுத்து கேளுங்கள். யாரோ ஒருவர் துன்பத்தில் இருக்கும்போது இவர்களிடம் பேசினால் ஆறுதலாக என்று நினைக்கும் அந்த ஒருவராக நீங்கள் இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வரமாகும். உங்கள் காயப்படுத்தியவற்றை திரும்ப திரும்ப யோசிப்பதால் அவை ஒருபோதும் உங்களை உயரிய நிலைக்கு கொண்டு செல்லாது. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். யாரோ ஒருவருக்கு துன்பத்தில் உதவாவிட்டாலும் பரவாயில்லை, ஆறுதலாக நாலு வார்த்தைகளை பேசுங்கள். அதுவே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். துயரங்கள் என்பது யாருக்கும் நிரந்தரமில்லை. அதனால் எல்லாவற்றிற்கும் பொறுப்பு கடவுள் என்று அவரிடம் சொல்லுங்கள். யாராவது கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்தால், உங்களுக்கு தெரிந்தவராக இருந்தால் நேரடியாகவே சென்று நீங்கள் உதவலாம். துயர்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் நான் அழைத்துச் செல்கிறேன். கவலைப்படாதே, உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்தது எல்லாம் உன்னை வந்தடைய நான் வழி செய்கிறேன். நம்பிக்கையுடன் இரு, எல்லாமே எனக்கு தெரியும். உன்னுடைய மனமானது இப்போது அமைதி இல்லாமல் தத்தளித்து கொண்டு அங்கும் இங்கும் தாவிக்கொண்டு குழப்பத்தில் ஆட்கொண்டிருக்கிறது. எதை எப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து போயிருக்கின்றாய். உன்னுடைய மனதிற்கு இந்த நொடி அமைதி தேவைப்படுகிறது. நான் சொல்வதை கேள், உன் மனதிற்கு முழுமையான அமைதி கிடைக்கும். மன அமைதியோடு செயல்பட்டாய் என்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாக இருக்கும். இதை நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னை தேடி ஒரு மங்கள செய்தி வரும்.
இறைவன் நான் சித்தம் என்று பல முறை சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இதுவும் இறைவனுடைய சித்தம்தான். நீ வேண்டுமென்றால் உன்னை நீயே சோதித்துப் பார். இறைவனின் சித்தம் இருந்தால் மட்டுமே இதை உன்னால் கேட்க முடியும். நிச்சயம் கேட்பாய். ஏனென்றால் இறைவனின் அனுகிரகம் பெற்றவர்களுக்கு மட்டுமே இது கண்ணில் படும், அவர்களின் செவி வந்து சேரும். நிச்சயம் நீயும் ஒருவனாக இருப்பாய் என்று நம்புகிறேன். கேள்.